Hi friends, welcome to Missus Prakash shorts three sixty. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மிளகா பஜ்ஜி அண்ட் உருளைக்கிழங்கு பஜ்ஜி தான் பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா ஒரு கப் கடல மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி நல்லா கட்டி கட்டியாக இல்லாமல் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம மிக்ஸ் பண்ணதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு பார்த்திங்கன்னா மிளகா வந்து பாதி பாதியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கட் பண்ணி போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதிகமாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு பார்த்திங்கன்னா கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயறதுக்குள்ளே வந்து நம்ம பொட்டேட்டோ சீவி எடுத்துக்கலாம். சீவி எடுத்த பிறகு எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம மிளகா வந்து மிக்ஸ் பண்ண மாவில் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌனிஷாக வந்தோடனே நம்ம வந்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம சீவி வச்ச உருளைக்கிழங்கு எடுத்து போட்டுக்கலாம். அதுவும் நல்லா டீப் ஃப்ரை ஆன பிறகு நம்ம வந்து பிளேட்டில் மாற்றிக்கணும். நல்லா இந்த கலருக்கு வந்த பிறகு மாற்றிக்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா வாங்க நம்ம சர்வ் பண்ணலாம். நம்ம போட்டிருக்க மிளகா பஜ்ஜி உருளைக்கிழங்கு பஜ்ஜி வந்து நல்லா சூப்பராகவே வந்திருக்கு. நீங்கள் உங்களுக்கு வந்து தேவைன்னா காம்பினேஷனுக்கு வந்து டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம், வேணும்னா விட்டுருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.